Diabetes வந்துமா விரும்பத்தக்க நல்ல நோயின்னு சொல்லுவேன். எப்படி? பெற்றோர்களிடத்தில் இருந்து ஒரு நோய்க்குரிய ஜீன் நம்ம உடம்புக்கு வந்தாலும் கூட அந்த ஜீன் எக்ஸ்பிரஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா அந்த ஜீன் நமக்குள்ளே இருந்து நம்முடைய அழிஞ்சு போட நமக்கு வியாதியை கொடுக்க கொடுக்காது. வெந்தயத்தை சாப்பிட்டா diabetes கண்ட்ரோல் ஆகும்னு காலங்காலமாக மக்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். மெதிகன மத்தி சுர மேகஷய சீதம், மெதிகன மத்தி சுர மேகஷய சீதம், பேதி அதிசாரம் பித்திருமல். diabetes என்பவன் ஒரு விருந்தாளி, அவன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டான். ஸோ விருந்தாளி வரும்போதே கேட்போம், உங்களுக்கு என்ன பிடிக்குங்க அப்படின்னு கேட்டுட்டு அதை செய்வோம் இல்லை. அதே மாதிரி தான் diabetes வந்துடுச்சு, உடனே கொல்லாமல் நெடுநாள் வாழ வைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது இல்லை. அப்போ diabetes நல்ல நோயா கெட்ட நோயா?
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க டாக்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்தா. சித்தா பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். சித்தால எல்லாத்துக்கும் வந்து மருத்துவ முறைகள் இருக்கு அப்படின்றத பத்தி நமக்கு தெரியும். ஸோ அதுல முக்கியமா இன்னைக்கு diabetes. ஸோ அது ஒரு கொடுமையான நோய் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் அதனால வந்து பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு அதை பத்தி நம்ம கூட டிஸ்கஸ் பண்றதுக்காக அறிவியல் சித்தர் அன்பு கணபதி சார் நம்ம கூட இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க, thank you.
So நான் முதலே சொன்ன மாதிரி diabetes பற்றி இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி,
ஸோ diabetes அப்படின்றது இன்னைக்கு ஒரு காமனான ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சளி இருமல் எப்படி நமக்கு வருதோ அதே மாதிரி diabetes அப்படின்றதும் வந்து நிறைய பேருக்கு வருது. குழந்தைங்கள்ல இருந்தே வர ஆரம்பிக்குது. அண்ட் ஜெனட்டிக்காவும் இது வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சித்தா பொறுத்த வரைக்கும் இதை நம்ம எப்படி பார்க்குறோம்? அண்ட் என்னுடைய முதல் சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஜெனட்டிக்கா வர்றதுனால இது வராம தடுக்க முடியுமா?
diabetes அப்படிங்கிறது ரெண்டு வகை. ஒன்று டைப் 1 diabetes, இன்னொன்று டைப் 2 diabetes. இந்த டயபிட்டிஸில் diabetes mellitus அப்படிங்கிறது தான் இந்த டைப் 2 டயபிட்டிஸில் ஒரு 35-40 வயசுலேருந்து அதுக்கு மேலே எல்லோரையும் பாதிக்கிற ஒரு நோயாக இருந்தது.
ம்
ஆனால் இன்றைக்கி 20 வயது 25 வயதில் கூட diabetes வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை தான் குழந்தைகளுக்கு கூட வருது அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டீங்க.
ம்
இந்த diabetes வந்து ஒரு புது நோய் இல்லை, மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே அந்த நோய் இருக்கிறது.
ம்
ஆனால் இன்னைக்கு அதனுடைய எண்ணிக்கை தாறுமாறாக கூடிவிட்டது. ஒரு கடந்த 20 ஆண்டுகளில் இப்போ புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம ஊரில் டயபிட்டிஸினுடைய அளவு எவ்வளவு இருந்ததுன்னா, கிராமப்புறத்தில் 2லிருந்து 3 விழுக்காடு மக்களுக்கு தான் இருந்தது. நகர்ப்புறத்தில் 5லிருந்து 7 விழுக்காடு மக்களுக்கு தான் இருந்தது. இன்றைய சர்வே படி நினச்சி கூட பார்க்க முடியும், அப்படியே டபுள். கிராமப்புறத்தில் 6 விழுக்காடும் நகர்ப்புறத்தில் 12லிருந்து 14 விழுக்காடுமாக உயர்ந்து விட்டது. 20 ஆண்டுகளில் அப்படியே டபுள் ஆயிடுச்சு.
எதனால சார்?
நீங்கள் ஒரு கோடிட்டு காமிச்சிங்க, டயபெட்டிஸ் பாரம்பரியமாக வருதுங்கிறாங்களே, இப்போ பாரம்பரியமாக வருதுன்னா அதை தடுக்க முடியுமான்னு கேள்வி கேட்டீங்க. அதை வைத்து நான் இன்னொரு பதில் ஒன்று கொடுக்க விரும்புகிறேன். என்னென்னா, பாரம்பரியமாக மட்டும் டயபெட்டிஸ் வரல. பாரம்பரியமாக வருதுன்னா இவ்வளோ பேருக்கு அது வர முடியாது
ஆமா.
இல்லைங்களா? அப்போது பாரம்பரியமாக இல்லாமலும் வருது, பாரம்பரியமாகவும் வருது. பெற்றோர்கள் இருவருக்கும் டயபெட்டிஸ் இருக்குமானால் அவர்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு 100% டயபெட்டிஸ் வரும் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. தாய்க்கோ தந்தைக்கோ யாராவது ஒருவருக்கு டயபெட்டிஸ் இருக்குமானால் 50 விழுக்காடு அந்த குழந்தைகளுக்கு டயபெட்டிஸ் வருகிற வாய்ப்பு இருக்கிறது என்ற கருத்தும் நிலவுகிறது. அதே நேரத்தில் எபிஜெனட்டிக்ஸ் என்று ஒரு கருத்து இருக்கிறது. அது என்னன்னா, பெற்றோர்களிடத்திலே இருந்து ஒரு நோய்க்குரிய ஜீன் நம்ம உடம்புக்கு வந்தாலும் கூட அந்த ஜீன் எக்ஸ்பிரஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா அந்த ஜீன் நமக்குள்ளே இருந்து நம்முடைய அழிஞ்சு போட நமக்கு வியாதியை கொடுக்க கொடுக்காது. இந்த கேன்சர்ல இருந்து, டயபெட்டிஸ்லேருந்து, இருதய நோய்கள்லேருந்து பல நோய்களுக்கு உரிய மரபணுக்கள் நம்முள் இருந்தாலும் கூட அந்த மரபணுக்கள் தன் தோற்றத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு வாய்ப்பளிக்காமல் உணவாலும் உடற்பயிற்சியாலும் சரியான வாழ்க்கை முறையாலும் நாம் தடுத்து கொள்ள முடியும். அப்படின்னா டயபெட்டிஸையும் நாம் தடுத்து கொள்ள முடியும். நான் அதுக்கு சில நேரங்களில் என்னைய உதாரணம் காட்டுவது உண்டு. என்னுடைய தந்தைக்கு டயபெட்டிஸ் இருந்தது, என்னுடைய தாய்க்கு டயபெட்டிஸ் இருந்தது. இன்றைக்கு எனக்கு இன்றைய நாள் வரையிலும் டயபெட்டிஸ் என்னை நெருங்க முடியவில்லை. காரணம் என்ன? டயபெட்டிஸ் வருவதற்குரிய வாய்ப்புகளை நான் கொடுக்கவில்லை.
என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் சார் அதுக்கு?
டயபெட்டிஸ்ங்கிறதுமா நாம் எடுத்துக்கொள்ளுகிற உணவு, நாம் பின்பற்றுகிற உடற்பயிற்சி, நாம் வாழ்கிற வாழ்க்கை முறை, இதை பொறுத்து தான் டயபெட்டிஸ் வருது. பரம்பரையாகவும் வருது. இன்னொன்று, உடல் உழைப்பு இல்லாமல். இப்போ இன்னைக்கு எல்லாருமே ஒயிட் காலர் ஜாப்னு வந்துட்டோம். உழைப்பதே கிடையாது, உட்காந்துக்கிட்டே சாப்பிட்றது. அதை எல்லாரும் விரும்பவும் ஆரம்பிச்சிட்டோம். நான் உழைத்தால்தான் நம்முடைய உடலில் வந்து சேர்ந்த குளுக்கோஸ் எரிக்கப்பட்டு சர்க்கரை அளவு ரத்தத்தில் குறையும். உழைக்கவே இல்லைன்னா அந்த குளுக்கோஸ் அப்படியே சேருகிறது ரத்தத்தில், சேர்ந்தா நமக்கு டயபெட்டிஸ் வந்துடுது. இப்போ உழைப்பு மிக முக்கியம்.
ரெண்டாவது உணவு. diabetes உடம்புக்குள்ளே எப்படி வர முடியும்? சர்க்கரை வழியாக தான் வர முடியும். சர்க்கரை அல்லது மாவு சத்து அல்லது குளுக்கோஸ் சத்து அல்லது கார்போஹைட்ரேட்னு வச்சுக்கோங்க. கார்போஹைட்ரேட் நம்ம உடம்புக்கு எப்படி வர முடியும்? வாய் வழியாக தானே வர முடியும், சாப்பிட்டா தானே வர முடியும்.
சாப்பிட்டாதான்.
அப்போ சாப்பாட்டை ஒழுங்கு செய்து விட்டால், பட்டினி இருக்க சொல்லலை, உணவை குறைக்க சொல்லலை, உணவை சீர் செய்து கொள்ளுதல் என்று சொல்லுவேன். நான் என்னுடைய மருத்துவமனைக்கு நீரிழிவுக்கு மருத்துவம் பார்த்து கொள்ள வருகிற இடத்துல மிக ஹாசியமாக சொல்லுவேன் நான். இப்போ diabetes என்பவன் ஒரு விருந்தாளி, அவன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டான். ஒரு விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? விருந்தாளிக்கு பிடிச்ச உணவை தானே செய்வோம், நமக்கு பிடிச்சதே அவனுக்கு செய்து போடுவோம்.
ஆமா.
ஸோ விருந்தாளி வரும்போதே கேட்போம், உங்களுக்கு என்ன பிடிக்குங்க அப்படின்னு கேட்டுட்டு அதை செய்வோம் இல்லை. அதே மாதிரி தான் diabetes வந்துடுச்சு, அதுக்கு என்ன உணவு ஏற்றதோ அந்த உணவை கொடுத்துட்டா டயபெட்டிஸே இல்லை நமக்கு. ஸோ உணவால் டயபெட்டிஸை கட்டுப்படுத்த முடியும். இன்னொன்று கூட நான் சொல்லுவேன், diabetes வந்துமா விரும்பத்தக்க நல்ல நோயின்னு சொல்லுவேன். எப்படி?
எப்படி சார்?
இப்போ கொரோனா வந்தது, எத்தனை நாளையில் கொன்னுது? ஒரு மாதத்துக்குள்ளே கொன்று விட்டது.
ஒரு
ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் அட்டாக் ஆச்சு, ஒரு 30 நாளைக்குள்ளே கொன்று விடுகிறது. நிமோனியா வருகிறது, சில வாரத்துக்குள்ளே கொன்று விடுகிறது. ஆனால் அந்த டயபெட்டிஸும் பிளட் ப்ரெஷரும் நம்மளை கொல்றதில்லை. டயபெட்டிஸோட ஒருத்தர் 40 வருஷம் இருப்பார், 30 வருஷம் இருப்பார். இப்போ diabetes என்பது நமக்கு வருகிற போதே நமக்கு ஒரு அறிகுறியாக சொல்லுகிறது, அப்பா உன்னால் குளுக்கோஸை மேனேஜ் பண்ண முடியல, கார்போஹைட்ரேட்டை உன்னால் பராமரிக்க முடியல, நீ கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டை பராமரிச்சிட்டீங்கன்னா நீ நல்லா இருக்கலாம்னு சொல்லுது. நம்ம கேட்கறது இல்லை. அதுக்கு தான் நான் வேடிக்கையாக சொல்லுவேன், டயபெட்டிஸை நாம் அரவணைத்து வைத்து கொண்டால் அது வீட்டு நாய் போல, இந்த வாலை ஆட்டிக்கிட்டு குழச்சிக்கிட்டு ஒன்று நல்லாவே வச்சுருக்கோம், சொன்ன பேச்சு கேட்கும், சொன்ன பேச்சு கேட்கும்.
சொன்ன பேச்சு கேட்டு
ரெண்டாவது, குளுக்கோஸ் ரத்தத்தில் இருப்பது என்பது மிக அவசியம். குளுக்கோஸ் இருந்தால் நம்ம வேலை செய்ய முடியும், குளுக்கோஸ் இருந்தால் நமக்கு எனர்ஜி கிடைக்கும்.
எனர்ஜி.
அப்போ அது நல்லது தானே. அது மாதிரி வீட்டு நாய் எப்படி நம்ம காவலுக்கு இருக்குமோ அது மாதிரி. ரெண்டாவது, diabetes வந்துட்டால் நம்ம அப்பப்போ பிளட் டெஸ்ட் பண்ணுவோம். பிளட் டெஸ்ட் பண்ணும்போது பிபி எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம், கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம், கிட்னி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம், லிவர் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். அப்போ diabetes என்ன பண்ணுது, வந்த உடனே நம்ம உஷார்படுத்துது இல்லை, உடனே கொல்லாமல் நெடுநாள் வாழ வைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது இல்லை. அப்போ diabetes நல்ல நோயா கெட்ட நோயா?
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா நல்ல நோயா தான் தெரியுது.
அப்போ டயபெட்டிஸை நாம் டேக்கிள் பண்ண கற்றுக்கிட்டோம்னு வச்சுங்க, அதை சரியாக அதை அணுக கற்றுக்கொண்டால் diabetes ஒரு நோயே கிடையாதுங்கிற நான். சில பேர் என்ன சொல்லுவான், diabetes ஒரு நோயே கிடையாதுங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு மருந்து சாப்பிடணும்? நான் டயபெட்டிஸுக்கு சித்தர்கள் வைத்த பேருமா மதுமேகம்.
மதுமேகம்.
மதுமேகம், மதுன்னா இனிப்பு, மேகம் என்பது தோன்றி மறைகிற ஒன்று. மேகம் வானத்தில் பார்க்கிறோம், மேகம் நிலைத்து ஒரு இடத்துல ஒரு வடிவத்திலே இருக்காது. திடீர்னு இங்கே யானை மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல குதிரை மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல மரம் மாதிரி இருக்கும், அப்புறம் மறைஞ்சு போயிடும். கரு கரு கருன்னு அப்படியே கடுமையான திக்கு கார் மேகமாக வரும். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் மேகமே இருக்காது. அப்போ எவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். டயபெட்டிஸுக்கு மது மேகம், இனிப்பு மேகத்தை போல உன்னுள் தோன்றும் மறையும் தன்மையுடையது. நீ உணவை கட்டுப்படுத்தி உடற்பயிற்சியை சரியாக மேற்கொண்டால் டயபெட்டிஸே உனக்கு கிடையாது. இதை விட்டுவிட்டால் டயபெட்டிஸ் உனக்கு வந்துடுது.
ஆமா. இன்னொன்னு, diabetes வந்தாலே உடல் இளைக்கிறது எதனால?
diabetes வந்தால் ரெண்டு வகையான மாற்றமும் வரும். சிலருக்கு உடல் இளைக்கிறது, சிலருக்கு உடல் பருக்கிறது.
ஆனா நம்ம மோஸ்டா பாக்குறது உடல் மெலியறது தானே.
மோஸ்ட்லி உடல் மெலியத்தான் செய்யும். ஏன்னா நீரிழிவு வந்துன்னா உடலை உருக்கி விடும்.
ம்.
சர்க்கரையினுடைய சத்து ரத்தத்தில் அதிகமாக இருந்தாக்கா ஆக்சுவலாக அது அவங்களுக்கு நல்லது தானே. அதனால தான் diabetes என்ன சொல்லுவாங்க, diabetes is a good friend with bad கம்பேனியன்னு சொல்லுவாங்க. diabetes வந்து ஒரு நல்ல நண்பன், ஆனால் கெட்ட கூட்டாளிகளோடு வருவான். இப்போ diabetes நமக்கு வந்துடுதுன்னா அது நம்ம ஒன்றும் பண்ணுறதில்லை, ஆனால் அது கூட்டு வருது பாருங்க.
அதுதான்
இருதய நோய், கண்ணில் வருகிற டயபெட்டிக் ரெட்டினோபதி, சிறுநீரகத்தில் வருகிற நெஃப்ரோபதி, காலில் புண்ணு வந்து ஆறாத டயபெட்டிக்ஸ் ஃபுட் அல்சர்,
புண்ணு வந்தா ஆறாது. ம்.
சிறுநீரகத்தினுடைய செயல்பாடை கெடுக்கிற, இப்படி பல நோய்களை அது உண்டாக்குகிறது. இப்போ என்னுடைய கேள்வி ஒன்று இருக்கிறது உங்ககிட்ட, என்னன்னா டயபெட்டிஸுக்கு நாம் வேதியியல் மருந்து எடுத்துக்கொள்கிறோம்.
ம்.
நான் எந்த மருத்துவத்தையும் குறை சொல்பவன் அல்ல.
ம்.
எல்லா மருத்துவங்களும் மக்களுக்கு நன்மை செய்வதற்காகவே வந்தன. மருத்துவம் பார்க்கிறவர்கள் தான் தன் மருத்துவத்தின் மீது இருக்கிற விசுவாசத்தினால இன்னொரு மருத்துவத்தை குறை சொல்லுவது வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
ஒரு மருத்துவனையோ ஒரு மருத்துவத்தையோ எந்த காரணத்தை கொண்டும் குறை சொல்லக்கூடாது. ஆனால் எந்தெந்த மருத்துவத்தில் என்ன இருக்கிறது என்பதை சொல்லலாம், அதில் தவறில்லை. இப்போது டயபெட்டிஸுக்கு நாம் வேதியியல் மருந்துகளை எடுத்துக்கொள்கிறோம். வேதியியல் மருந்தை எடுத்துக்கொண்டு ரத்தத்தை பரிசோதனை பண்ணுறோம். ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு உணவுக்கு முன்னால் 80லிருந்து 100 அளவிலே இருக்கிறது. உணவு உண்ட பின்னால் 120லிருந்து 140க்குள்ளே இருக்கிறது. அப்படின்னா சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு அர்த்தம்.
ஆமா.
இப்போ சர்க்கரை கட்டுப்பாட்டிலே வைத்து கொண்டு இருப்பது உண்மையானால் சர்க்கரை நோயாளிகள் 20 ஆண்டு 25 ஆண்டு கழித்து சிறுநீரக செயலிழப்பு, இருதய நோய், காலில் புண் வருதல், காலில் மதமதப்பு எரிச்சல், கண்ணில் பார்வை மங்குதல், diabetic retinopathy, diabetic neuropathy, diabetic nephropathy என்று பல நோய்கள் வருவதற்கு என்ன காரணம்?
இது அதோட சைடு எஃபெக்ட்னு கூட சொல்லலாமா டாக்டர்?
சைடு எஃபெக்ட் வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் தான் கண்ட்ரோலில் வச்சுட்டீங்களே.
ம். ம்.
இப்போ கண்ட்ரோல் இருக்கும்போது சைடு எஃபெக்ட் வரக்கூடாது இல்லை, தாறுமாறாக இருந்தால் தானே சைடு எஃபெக்ட் வரணும்.
ஆமா. ம். ம். ம்.
இப்போ கண்ட்ரோலில் இருக்கும்போது சைடு எஃபெக்ட் ஏன் வந்தது என்றால், இந்த மருந்துகள் எல்லாம் குருதியில் சர்க்கரையுடைய அளவை பராமரிப்பதற்கு உதவுகின்றனவே ஒழிய நீரிழிவு நோய் வந்துவிட்டவர்களுக்கு ஏற்படுகிற பல வகையான பக்க விளைவுகளை சரி செய்கிற தன்மை அவைகளில் இல்லை. சித்தர்கள் அதில் மிக கவனமாக இருந்தார்கள். diabetes வந்தால் என்னென்ன நோய் வருமோ அந்த நோய்களையும் கண்டித்து சர்க்கரையும் கட்டுப்பாட்டில் வைக்கிற மூலிகைகளை கண்டுபிடித்தார்கள்.
நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட நீங்க சொன்னீங்க வெந்தயம் எவ்வளவு ஒரு அருமையான மருந்து அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
வெந்தயத்தை சாப்பிட்டா diabetes கண்ட்ரோல் ஆகும்னு காலங்காலமாக மக்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். நான் வெந்தயத்தை சாப்பிட்றவங்களை கேட்டோம்னா, அட ஏங்க நான் வெந்தயத்தை தின்றேன் எனக்கு சர்க்கரையே குறையலைங்க அப்படிம்பாங்க. நான் 2 வருஷமாக சாப்பிட்றேன், 3 வருஷமாக தினம் ஒரு மேசைக்கரண்டி அளவுக்கு வெந்தயத்தை காலையில் சாப்பிட்டுட்டு தான் நான் வெளியே போவேன். ஆனால் எனக்கு சர்க்கரை குறையலை. அப்போ என்ன காரணம்? எங்கோ இடிக்கிறதே அப்படின்னு சொல்லி ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் அதில் நான் ஆய்வு செய்தேன். 10.5 ஆண்டுகள் அதற்கு காலம் பிடித்தது. அதற்கு பின்னர் தான் சித்தர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அதை நான் முதல்ல சொன்னேன். முதன் முதல்ல தொலைக்காட்சியிலையும் இந்த மாதிரி நம்ம யூடியூப் ஊடகங்கள் மூலமாகவும் சோசியல் மீடியா மூலமாக வெந்தயத்தை பற்றி எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற செய்தியை சொல்லுகிற ஒரு வாய்ப்பை சித்தர்கள் எனக்கு தந்தார்கள். அப்போது வெந்தயத்தை பற்றி தேரையர் சொல்றார். மெதிகன மத்தி சுர மேகஷய சீதம், மெதிகன மத்தி சுர மேகஷய சீதம், பெதி அதிசாரம் பித்திருமல், ஆதிய நோய் போக்கும் அனர்த்தனிக்கும் நித்தமுற விந்துவை உண்டாக்கும் மனமே அறி என்று ஒரு பாடலை சொல்றார். எவ்வளவு பெரிய அறிவியல் கருத்துக்களை உள்ளடக்கி, தமிழுக்கு ஒரு தனி பெருமை இருக்கிறதுமா இது சொல்லணும்.
ஆமா.
என்னென்னா, இந்த செம்மொழிக்கு இருக்கிற வல்லமை என்னென்னா, இந்த மருத்துவத்துக்கு இருக்கிற சிறப்பு என்னென்னா, சித்த மருத்துவம் ஒரு இலக்கியமாகவும் தத்துவமாகவும் மருத்துவமாகவும் இருக்கிறது. என்ன, சித்த மருத்துவத்திலே சொல்லப்பட்டிருக்கிற மருத்துவ செய்திகள் எல்லாம், மூலிகைகளை பற்றிய விவரங்கள் எல்லாம் பாடல் வடிவிலே இருக்கின்றன.
ஆமா.
பெரும்பாலான பாடல்கள் வெண்பாவாக இருக்கின்றன. ஆசிரியப்பா விருத்தங்களோட வெண்பா எழுதுவது மிகச் சிரமம். வெண்பாவாக மருத்துவ தாவரங்களை பற்றி, நோய்களை பற்றி அற்புதமாக படைக்கிற ஒரு சிறப்பு தமிழ் மொழியில் இருந்தது. ஏன்னா இதில் இருக்கிற சொல்லாடல், சொல் செறிவு, இல்லைன்னா இந்த மாதிரி மருத்துவ செய்திகளை கவிதையாக படைக்கவே முடியும். உலகத்தில் எந்த மொழியிலையும் மருத்துவம் இலக்கியமாக இல்லை, மருத்துவம் தத்துவமாக இல்லை.
ஆமா,
சித்த மருத்துவம் தத்துவமாகவும் இலக்கியமாகவும் இருக்கிறது. அப்படின்னா அந்த மொழிக்கு இருக்கிற வல்லமையை பாருங்க.
தமிழ்.
சொல்றான், மேதி கணம், அத்திசுரம், மேகம், க்ஷயம், சீதம், பேதி, அதிசாரம், ஒரு லிஸ்ட் போட்டார்.
என்ன சார் அதெல்லாம்?
அதான் சொல்றேன் நான். ஏன்னா இந்த சொற்களெல்லாம் நாம் பழக்கத்தில் கையாண்டு கொண்டிருந்த சொற்கள் தான். ஆனால் இந்த சொற்கள் எல்லாம் இன்னைக்கு வழக்கற்று அழிந்து போய்விட்டன. இப்பவும் வடமொழியில மேதி அப்படின்னா வெந்தயம்னு சொல்றோம்.
மேத்தி. ஆமா.
தமிழில மேதின்னா வெந்தயம்.
அப்படியா?
இன்னைக்கு இல்லை வழக்கத்துல.
ஆமா.
மேதி என்ன செய்யும்? அஸ்தி சுரத்தை போக்கும். அஸ்தி சுரம் இன்னைக்கு அதில் ஆய்வு செய்து அந்த ஆய்வு கட்டுரைகள் வெளியில் வந்து விட்டன. இந்த கட்டுரை என்ன சொல்லுகிறது? Bone marrow is the cradle of red blood cells அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. அப்படின்னா சிவப்பணுக்களின் தொட்டில் எலும்பு மஜ்ஜை. Bone marrow is the cradle of red cells அப்படின்னா என்ன? சிவப்பணுக்கள் பிறக்கிற இடம் எலும்பினுடைய மஜ்ஜையில், எலும்புக்குள்ளே இருக்கிற மஜ்ஜையில் பிறக்கிறது. இந்த சிவப்பணுக்களினுடைய உற்பத்தி குறைந்து விட்டால் அதை டிப்ரெஸ்டு எரித்ரோபாய்சஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவார்.
ம் ம்
அந்த ஆங்கில சொல்லுக்கு ஒரு தமிழ் சொல் எடுத்து கையாண்டிருக்கார் பாருங்க, அஸ்திசுரம்.
அஸ்தி.
அஸ்தி இப்போ நமக்கெல்லாம் தெரிஞ்ச சொல்.
ம் ம்
அஸ்தின்னா ரெண்டு அர்த்தம் உண்டு. அஸ்தின்னா இருக்கிறதுன்னு ஒரு அர்த்தம்,
இருக்கிறது. ம் ம்
இருக்கிறதுன்னு அர்த்தம். அதுல இருந்தா நாஸ்தின்னு ஒரு சொல் வந்தது. ந அஸ்தி, நாஸ்தின்னா இல்லை.
ஆ.
ஆஸ்தியில இருந்து தான் ஆத்திகன் வந்தது. ஆஸ்திகன், கடவுள் இருக்கிறான்னு சொல்றவன் ஆஸ்திகன். ந அஸ்தி, கடவுள் இல்லைன்னு சொல்றவன் நாஸ்திகன்.
நாஸ்தி.
அப்போ ஆஸ்தி நாஸ்தின்னா இருக்கிறது இல்லைன்னு ஒரு பொருள் இருக்கிறது.
ம்.
இன்னொரு பொருள், இறந்து போனவர்களுடைய சடலத்தை எரித்த பின்னால் மிஞ்சி இருக்கிற எலும்புகளையும் மிச்சத்தையும் ஒரு குடுவையிலே எடுத்து போய் நாம் புனித நீரிலே காவிரியிலோ கங்கையிலோ அல்லது ராமேஸ்வரத்திலே கொண்டு போய் கரைத்து விட்டு ஒரு நம்பிக்கை இல்லையா?
அஸ்தி.
அப்படி எடுத்து போகிறதுக்கு என்ன சொல்லுவாங்க? அஸ்தின்னு சொல்லுவாங்க.
அஸ்தி.
அஸ்தி என்பது போன் மேரோவுக்கு இன்னொரு பேர், எலும்பு மஜ்ஜைக்கு இன்னொரு பேர்.
ஆஹா.
போன் மேரோவுக்கு சுரம் வந்துடுச்சுன்னு சொல்கிறான். போன் மேரோ ஆரோக்கியமாக இல்லை. இப்போ போன் மேரோவில் சுரம் வந்துட்டதுனால சிவப்பணுக்களின் உற்பத்தி குறைந்து போய்விட்டது, உனக்கு இரத்த சோகை வருகிறது.
ம்.
இப்போ இரத்த சோகைக்கு மிகச்சிறந்த மருந்து எதுன்னா வெந்தயம்.
ம்ஹும்.
அறிவியல் ஆய்வு செய்து இன்றைக்கு அதற்கு கட்டுரைகள்லாம் வந்து விட்டது. வெந்தயத்தை தொடர்ந்து எடுத்து வந்தால் ஹீமோகுளோபின் அளவானது சரியான நிலைக்கு வந்து பெண்களுக்கு 13ம் ஆண்களுக்கு 14ம் ஹீமோகுளோபின் வந்துவிடும் என்று இன்றைக்கு ஆய்வுகள் வந்திருக்கின்றன.
ம்.
சித்தர்கள் 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி எந்த அறிவியல் ஆய்வுக்கூடத்தில் வைத்து ஆய்ந்தார்கள்? அவர்களுக்கு ஞானத்தால் அறிந்தார்கள், இறை அருளால் அனைத்தையும் உணர்ந்தார்கள். அந்த சொன்ன மெதிகன மத்தி சுரமேகம் சயம், சயம் டிபி, மெதிகன மத்தி சுரமேகம் சயம் சீதம் சீதபேதி, அதிசாரம் வயிற்றோட்டம் வயிற்றுப்போக்கு, சீதபேதி வயிற்றோட்டம் என்பது டயரியா, மேகம் என்பது டயபெட்டிஸ், மேக நோய் டயபெட்டிஸ்.
diabetes.
இப்போ சொல்லுவான் ஒருத்தன், உனக்கு மஞ்சக்காமலையா கீழாநெல்லி சாப்பிடுன்னு சொல்லிட்டு போயிடுவான். இவன் என்ன பண்ணுவான், கீழாநெல்லியினுடைய மொத்த செடியை சாப்பிட்றதா, தழையை சாப்பிட்றதா, வேரை சாப்பிட்றதா, விதையை சாப்பிட்றதா, காலையில் சாப்பிட்றதா, மதியம் சாப்பிட்றதா, பாலில் சாப்பிட்றதா, மோரில் சாப்பிட்றதா, தயிரில் சாப்பிட்றதா, தனி இவ்வளோ குழப்பம் இருக்கிறது.
ஆமா.
ஏன்னா ஒரு மருத்துவ செய்தியை சொல்லுகிற போது சொல்கிறவர் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
ம்.
இத்தனை கருத்துக்களையும் நம்ம சொல்லிவிட்டோமா என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். அப்போ இந்த வெந்தயத்தில் மேதிகன மத்தி சுரமேகம் க்ஷயம் சீதம் பேதி. பேதி என்பது வயிற்றோட்டம், சீதம் என்பது டிசென்ட்ரி. அதற்குரிய உரிய சொற்களை எடுத்து கையாண்டுக்கிறார்.
ம்.
அந்த சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் தெரிஞ்சதுனால நம்மால் அதையெல்லாம் இன்னைக்கு சொல்ல முடிகிறது.
ஆமா.
ஸோ மேதி கனமத்தி சுரமேக சயசீத பேதி அதிசாரம் பித்திருமல் ஆதிய நோய் போக்கும் அனர்த்தணிக்கும், உடலில் இருக்கிற வெப்பத்தை போக்கும்.
சோ.
அதை விட முக்கியமானது என்னன்னா, இந்த வெந்தயத்தில் வந்து டயபெட்டிஸ் போகுமே, அது டைப் 1 டயபெட்டிஸ் போகுமா, டைப் 2 டயபெட்டிஸ் போகுமா?